Hi, welcome to my channel. இன்றைக்கி வேல்மாறல் பூஜையோட 25வது நாள் செவ்வாய்க்கிழமை. பூஜை ரூமில் இருக்கிற சாமி படத்தில் இருக்கிற பூவெல்லாம் எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷாக பூ போட்டு அழகாக விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வேல் வழிபாடு பண்ண ரெடி பண்ணேன். எப்போவுமே செவ்வாய்க்கிழமை முருகரோட திருவுருவப்படம் அழகாக தொடச்சி குங்கும மஞ்சள் வச்சு பூவெல்லாம் போட்டுருவேன். மல்லிப்பூ இன்றைக்கி கிடைக்கல, முல்லைப்பூ தான் கிடச்சிது. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, நல்லா கொஞ்சம் வாசனையாக இருக்கிற பூவாக வந்து முருகருக்கு போட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்து பிரசாதமாக வந்து நான் பாலில் தேன் கலந்து வச்சுருக்கேன். கூடவே வந்து ஒரு வாழைப்பழமும் போட்டேன். நான் வந்து செவ்வாய்க்கிழமை எப்போவுமே வேலுக்கு வழிபாடு பண்ணுவேன். 5 பொருள் வச்சு பண்ணுவேன். இன்றைக்கி வந்து வெறும் பால் மட்டும் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். ஒரு டைம் பால், ஒரு டைம் தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு 3 முறை பண்ணோம்னா பால் அபிஷேகம் வந்து சூப்பராக முடிஞ்சிரும். எனக்கு வந்து சிம்பிளாகவும் பண்ணலாம் நம்ம, இல்லாட்டி 5 பொருள் வச்சு பண்ணலாம். நம்மளோட இஷ்டம்தான். நான் வேல் வழிபாடு பண்ணி முடிச்சுட்டு வேலுக்கு அழகாக ஒரு குங்கும மஞ்சள் வச்சு பூ வச்சு அதுக்கப்புறமா தீப ஆராதனை காட்டிடுங்க. நான் எப்போவுமே ஒரு 2 இயர்ஸ்க்கு மேலே வந்து இந்த வெற்றிலை தீபம் போட்டு பழக்கமாக பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து ஒரு வேண்டுதல் வந்து முருகர்கிட்ட வச்சு வெற்றிலை தீபம் 6 வாரம் ஏற்றினேன். அது வந்து எனக்கு நல்லா சூப்பராக சக்ஸஸாகவே முடித்து கொடுத்தாரு. அதுலேருந்து எனக்கு வந்து வெற்றிலை தீபத்து மேலே ரொம்ப நம்பிக்கை. அதனால் நான் தொடர்ந்து வந்து ஏற்றிட்டு வந்துட்டுருக்கேன். வேண்டுதல் வச்சு கூட இல்லை, எப்போவுமே நீங்கள் செவ்வாய்க்கிழமைனா முருகருக்கு வந்து வெற்றிலை தீபம் போடுறது ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்கும். வெற்றிலை தீபம் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும் கண்டிப்பாக ஏற்றி பாருங்கள். வேலுக்கு வந்து அழகாக வந்து பட்டையை போட்டு வச்சுட்டேன். கெட்டியான சந்தனம் வந்து பன்னீரில் நல்லா கரைச்சி அதை வந்து அந்த கூர்மையான பகுதியில் நான் எப்போவுமே வச்சுருவேன். அந்த சந்தனத்தை அப்படியே வந்து அடுத்த டைம் எடுத்து அப்படியே வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்ருப்பேன். டெய்லி வந்து அந்த சந்தனத்தை நெத்தியில் வச்சுப்போம். அதே போல் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் வந்து வச்சு அனுப்பிச்சோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். வேல் வந்து பார்க்கவே அழகு தான். அதில் இன்னும் வந்து நம்ம நல்லா அழகாக அலங்காரம் பண்ணி பூ குங்குமம் மஞ்சள்லாம் வைக்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக வந்து வேல் வந்து ரெடி ஆகிடும். எனக்கு வந்து முருகர்னாலே வந்து ரொம்ப பிடிக்கும். அதுபோல் எனக்கு பிடிச்ச விஷயம்லாம் வந்து முருகருக்கு செய்யும்போது மனசே வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிடுது. பூஜை முறை வந்து நம்ம இப்படி தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு வந்து எது பண்ணால் கடவுளுக்கு திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனசு தோணுதோ அந்த முறையில் நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். அதுவே வந்து உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். வேலுக்கு பக்கத்தில் ஒரு அழகான ஒரு எலுமிச்சை பழம், அதுவும் வந்து அதில் எந்த ஒரு டேமேஜும் இருக்கவே கூடாது. இந்த கருப்பு புள்ளிகளோ இல்லை எதுவோ நல்லா வாங்கும்போதே பார்த்து வாங்கி அதை கழுவி வந்து வேலுக்கு பக்கத்தில் வச்சுருங்க. இன்றைக்கி தட்டில் ஸ்டார் கோலம் போடவே மறந்துட்டேன். நான் அப்படி தான் சில விஷயத்தில் வந்து எப்போனா மறந்துடுவேன். அதனால் வெற்றிலையில் வந்து சரவணபவ ஸ்டார் எழுதி அழகாக வந்து விளக்கு ஏற்றிட்டேன். அகல் தீபத்தில் வந்து குங்கும மஞ்சள்லாம் வச்சு எண்ணெய் போட்டு திரி போட்டு அழகாக ஒரு பூ வச்சு விளக்கேற்றி பார்க்கும்போது முருகர் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக ஆயிடுவார்.
ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நாங்கள் விதவை, அதனால நான் வெறும் பூஜை பண்ணுறதில்ல, ஸ்லோகம் மட்டும் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. கடவுள் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பொதுவானவர். அது நீ தான் பூஜை பண்ணணும், நான் தான் பூஜை பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. விதவையாக இருந்தாலும் நீங்கள் பெண் தானே, பெண் வந்து எந்த ஒரு விஷயமும் செய்யலாம். அதுவே வந்து கடவுள் நம்மளுக்கு கொடுத்த பெரிய விஷயம். இதில் வந்து நீங்கள் ஏன் இப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இதை பற்றி வந்து எனக்கு எந்த ஒரு அனுபவம் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை. உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அந்த முறைப்படி நீங்கள் வந்து பூஜையை முருகருக்கு பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல பலன் கடவுள் கொடுப்பாரு. எனக்கு தெரிஞ்ச முறையில் முருகருக்கு அலங்காரம் பண்ணி வந்து சிம்பிளாக வந்து விளக்கெல்லாம் ஏற்றி பூஜையை வெற்றிகரமாக முடிச்சிட்டேன். நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.